வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். குறிப்பாக ஈழத்தமிழர்களை உலுக்கி வரும் chemmani புதைகுழி தொடர்பாக முன்னர் இந்த புதைகுழி தொடர்பாக சாட்சியங்கள் வழங்கப்பட்ட நிலையில் அந்த சாட்சியங்களை சிலிர்க்க வைக்கும் வகையில் தற்போது புதிய புதிய தடயங்களும் உடல எச்சங்களும் மீட்கப்படும் நிலையில் அதன் மீதான ஒரு பார்வையை பதிக்கலாம். chemmani புதைகுழியில் கடந்த பிப்ரவரி மாதத்தில் பத்துக்கு உட்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டு மீட்கப்பட்ட போதிலும் தற்போது அந்த இடத்தில் இனங்காணப்பட்டு மீட்கப்படும் எலும்பு கூட்டு தொகுதிகளின் எண்ணிக்கை எண்பத்தி ஐந்தை தாண்டிவிட்டது. எண்பத்தைந்து மனிதர்கள் எவ்வாறு இந்த இடத்தில் புதைக்கப்பட்டார்கள் என்ற கேள்வி தற்போது முன்னிலைக்கு வருகிறது. இந்த கேள்வி மற்றும் அதற்கு பின்னால் உள்ள நிலைமையானது chemmani புதைகுழியை சுற்றியுள்ள இடங்களில் இருந்து முன்னர் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமிழர்களுக்குரிய விடைகளை வழங்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பையும் அதற்குரிய பொறுப்பு கூறலை ஏற்க வேண்டிய நிலைமையையும் கொழும்பு அதிகார மையத்தை நோக்கி சுட்டு விரல்களை நீட்டிக் கொள்கிறது. குறிப்பாக இந்த நிலைமைகள் முன்னர் chemmani புதைகுழி தொடர்பாக வழங்கப்பட்ட வாக்கு மூலங்களை மீண்டும் முக்கிய ஆதார சாட்சியங்களாக்கின்றன. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணையகம் முன்னர் உருவாக்கிய விசாரணை குழு ஒன்றுக்கு ஸ்ரீலங்கா படைத்தரப்பின் முகங்கள் வழங்கிய சாட்சியங்கள் தற்போது செம்மணியில் மீட்கப்படும் உடலங்களுக்கு பின்னால் உள்ள குரூரங்கள் மற்றும் அவர்கள் உயிருடன் இருந்தபோது சந்தித்த திகிலான இல்லென்றால் குரூரமான துன்பியல் நிலைமைகளின் பின்னணிகளை மீண்டும் சிலிர்க்க வைக்கின்றது. தற்போது மனித எச்சங்கள் மீட்கப்படும் இடத்தில் உளவு இயந்திர பெட்டியில் ஏற்றி வந்த தமிழர்களின் உடலங்களை உளவு இயந்திர பெட்டியொன்றை உயர்த்தி அதில் உள்ள பொருட்களை கொட்டுவது போல, குறிப்பாக தேங்காய்களை கொட்டுவது போல உடலங்களை கொட்டினோம் என chemmani புதைகுழி தொடர்பாக முன்னர் விசாரணையில் சிக்கிய சோமரட்ன ராஜபக்ஷ என்ற ஸ்ரீலங்காவின் முன்னாள் படைய உறுப்பினர் வழங்கிய சாட்சியம் இப்போது ஆதாரங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றது.
கைதடி சோதனை சாவடியில் தாம் தினசரி காலை முதல் மாலை வரை சந்தேகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழர்களை மாலை வேளையில் ஒரு இராணுவம் ஒரு இராணுவ வாகனம் அந்த இடத்துக்கு வந்து ஏற்றிச் செல்லும் எனவும், அதன் பின்னர் அவ்வாறு ஏற்றப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து தங்களுக்கு தெரியாதென அன்று சோமரட்ன ராஜபக்ஷவுடன் சிக்கிய சக படை உறுப்பினர்கள் சொன்ன விடயமும் இப்போது மீண்டும் முன்னகரங்குக்கு வருகிறது. ஏனெனில் கடந்த பிப்ரவரியில் எட்டே எட்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்ட இடத்தில் இப்போது எண்பதுக்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளமை இந்த இடத்தின் மீது சுயாதீனமான அனைத்துலக விசாரணை ஒன்று நடத்தப்பட்டால்தான் அதன் உண்மை நிலவரங்கள் தெரியும் என்கின்ற யதார்த்தத்தையும் அறைந்து சொல்கிறது. ஏற்கனவே chemmani மற்றும் அரியாலை பகுதியில் முன்னூறு முதல் நானூறு வரையான உடல்களை புதைத்தோம் எனவும் அந்த அவ்வாறு உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்களை காட்ட முடியும் எனவும் சோமரட்ன ராஜபக்ஷ வாக்குமூலத்தை வழங்கியிருந்தார். அவரது சகபாடிகளான Mudaliya Sena Jayasinghe, D M Jayathilaka, S A Perera மற்றும் குணசேகர பிரியதர்ஷன ஆகியோரும் இந்த விடயங்களை குறிப்பிட்டனர். இந்த எண்பத்தி ஐந்து எலும்புக்கூட்டு எச்சங்கள் செம்மணியில் வெளிப்பட்ட நிலையில் இந்த விடயம் குறித்து இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஆணைக்குழுக்களில் முக்கிய பொறுப்பில் இருந்த எம் சி எம் இக்பால் அவர்கள் செய்தி வீச்சுக்கு வழங்கிய புதிய கருத்துக்கள் இந்த புதைகுழிகளின் பின்னால் உள்ள திகிலை மீண்டும் ஒரு முறை முன்னரங்குக்கு கொண்டு வருகிறது. எம் சி எம் இக்பால் சாதாரண ஒருவர் அல்ல. ஸ்ரீலங்காவில் உருவாக்கப்பட்ட நான்கு ஜனாதிபதி ஆணைக்குழுக்களில் செயலாளர் உட்பட்ட முக்கிய பொறுப்புகளை வகித்தவர். ஐநா மனித உரிமை பேரவையின் ஆசிய பசிபிக் பிராந்திய பிரிவின் ஆலோசகராகவும் இரண்டு முறை அவர் பணியாற்றியவர். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் தொண்ணூறாம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக விசாரணைகளை நடத்துவது, வாக்குமூலங்களை பதிவு செய்வது போன்ற விடயங்களுக்காக இரண்டாயிரத்தி மூன்று அக்டோபரில் ஒரு அறிக்கை இவரது குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டது. அன்று ஆட்சியில் இருந்த சந்திரிகா அரசாங்கத்திடம் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. தேவநேசன் நேசையா குழுவின் சார்பாக இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த குழுவில் விசாரணை நடத்திய மற்றும் வாக்குமூலங்களை திரட்டிய அமைப்பின் செயலாளராக இருந்தவர் எம் சி எம் இக்பால். அந்த வகையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் உள்ள விடயங்களுக்கும் தற்போது chemmani அகழ்வில் கண்டறியப்படும் மனித எச்சங்களுக்கும் தொடர்புகள் இருக்கக்கூடும் என்ற ஐயங்கள் வலுப்பட்டு வரும் நிலையில் அந்த ஐயங்களை மேலும் ஆதாரமாக்கும் வகையில் செய்தி வீச்சுக்காக அவர் சில விடயங்களை குறிப்பிட்டார். அவர் வழங்கிய விடயங்கள் அடுத்து வருகின்றன.
அப்ப இந்த செம்மணியை பற்றி நாங்கள் நியூஸ் பார்க்குற நேரம் எவருமே அப்படி ஒன்று இருக்கு, அதை போய் பார்ப்போம்னு முற்பட்டா தெரியல. ஏன்னா அதில் உள்ள பல விஷயங்கள் இப்போ நடக்கிற இந்த விசாரணைகளுக்கு உதவி அளிக்கக்கூடியா இருக்கும். அப்போ கடைசியாக சொன்ன மாதிரி இந்த சோமரத்ன ராஜபக்ச அந்த அங்கே செம்மணியில இருந்து செக் பாயிண்ட்ல இருந்த அந்த இராணுவ உத்தியோகத்தர் கிருஷாந்த் குமார் சாமி கொலை செய்ததுக்கு குற்றஞ்சாட்டப்பட்டவர் சொன்ன சாட்சியத்தின்படி ஒவ்வொரு நாளும் பின்னேரங்களில் டிராக்டர் ட்ரெய்லரில் கொண்டு வந்து பிரேதங்களை தேங்காய் பறிப்பது போல் பறிப்பார்கள். இறக்கி விட்டுட்டு விடிகிற கடையில இவ்வளோத்தையும் நீ தாட்டு விடணும்னு சொல்லி கட்டளை இட்டு போயிடுவார்கள். அப்ப அவர் சொன்ன சாட்சியத்தின்படி செம்மணியேரிக்கு போறார்களுக்கு தெரியும் அங்கே உள்ள தரை இலகுவா கிண்டக்கூடிய தரை, மற்ற மழை காலத்துல மழை காலத்துல வெள்ளம் நிற்கிற தரை. அப்ப அவைக்கு இலகுவாக கிண்டி எந்த அளவு தூரத்துக்கு கிண்டியாலும் ஒரு அளவு, அதான் சிலது ஒரு அடி ஒன்றரை அடியில எல்லாம் பிரேதம் கிடக்குன்னு சொன்னது. அந்த நேரம் அவர் தாக்குற நேரம் அதை அதிகம் மினக்கிடாமல் எவ்வளவு மூடி மறைக்கக்கூடிய அளவுக்கு போட்டுட்டு மூடி விட்டு போயிடுவார். அப்படித்தான் மறந்து அவர் சொன்னார் கிட்டத்தட்ட அறுநூறு பிரேதங்கள் அங்கே கிடக்குன்னு சொன்னது உண்மைதான். அவர் எண்ணி சரியா எண்ணி சொல்லியிருப்பாருன்னு தெரியாது, சுமார் அண்ணளவாக தான் அவர் சொன்னது. அப்போ அதுதான் இப்போ ஒவ்வொன்றா வழியில வந்து கொண்டிருக்கு. இதுவரையில கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி மூணு பிரேதங்கள் இன்று வரை மண்டையோடுகள் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. இன்னும் இருக்குமென்றது ஐயம் இல்லை என்று அவர் அப்படித்தான் சொன்னார். இப்போ இவர் இன்னும் சிறைச்சாலை இருக்கிறார். இவரை போய் எவரும் விசாரிக்க இன்னும் முற்பட இல்லை. ஆனால் விசாரிச்சா இவர் மற்றாக்கள் சொல்வாரோ தெரியாது. அவர் சொன்ன சாட்சியத்தில் இன்னொன்று சாட்சியம் முடிக்கிற நேரம் கிருஷாந்தியே குமாரசாமியை கொலை செய்தேன் என்று எனக்கு எதிராக வழக்கு போட்டு எனக்கு தூக்கு தண்டனை நியமித்து நான் சிறையில் இருக்கிறேன். ஆனால் மற்றவர்களை கொலை செய்தவர் பலர் அங்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றும் செய்யாமல் எனக்கு மாத்திரம் எப்படி அசாதாரணமாக தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு முறைப்பாடு எங்களுக்கு அந்த குழுவுக்கு சொன்னார். வேறு எத்தனை பேரை பிடிச்சி அவைக்கு எதிராக ஒன்றும் நடவடிக்கை எடுக்காமல் எனக்கு எதிராக மாத்திரம் நடவடிக்கை எடுத்து என்ன அடைச்சி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு குறையாக சொன்னார் அவர். அதுவும் பதியப்பட்டிருக்கு. அந்த நேரம் இராணுவ முகாம்கள் பல இருந்தது யாழ் மாவட்டத்தில். அது ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிட்ட காலத்தில் பொறுப்பதியார் இருந்தவர்கள் யார் யார் என்று கண்டறிந்து அவருடைய பெயர் பட்டியலை நாங்கள் எடுத்தோம். அவருடைய பெயர் பட்டியல் எடுத்து அவர்களை அழைத்து நாங்கள் அவருடைய விசாரிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதினோம். கடிதம் அதாவது அதாவது ஆணைக்குழு சார்பில் நான் செயலாளர் என்ற வகையில் நான் எனக்கு தான் பணிப்புரை வழங்கப்பட்டது விசாரிக்க சொல்லி. அப்போ லயனல் வளகல் என்றவர் யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பாக இருந்தார். அவருக்கு கடிதம் எழுதி இந்த பட்டியலை அனுப்பி இந்தந்த இடங்கள் இந்தந்த இடங்கள் இப்படி ஆட்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், அங்கிருந்து இராணுவ முகாமுக்கு பொறுப்பாக இருந்த அதிகாரிகள் இன்னார் இன்னார் பேர் சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு அந்த சாட்சியம் அளித்தவர்கள் வந்து சொல்லுகிறார், தங்கள் பகுதியில் இருந்த இராணுவ பேர் தந்திருக்கிறார்கள். அந்த பெயர்களை நாங்கள் போட்டு இவர்களை நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்குது, எங்கள்கிட்ட அனுப்ப சொல்லி யாழ்ப்பாணம் பொறுப்பாக இருந்த கமாண்டர் லயனல் வளங்களுக்கு கடிதம் எழுதணும். அந்த கடிதத்தை கொப்பியும் அந்த அறிக்கையில் இணைக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து வந்த பதில், அந்த பதிலும் அந்த அறிக்கையில போடப்பட்டிருக்கு. அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த இராணுவ உத்தியோகத்தோருடைய முழு பெயரும் அவருடைய ரேங்க், அதாவது என்ன பதவி என்ன தரத்தில் இராணுவத்தில் இருந்தார்கள் என்ற விவரம் தந்தால்தான் இவைகள் யார் என்று கண்டுபிடிக்க முடியும் ஒழிய இப்படி நீங்கள் தந்த அந்த பெயரின்படி கண்டுபிடிக்க முடியாது என்று. ஏன்னா எங்களுக்கு பேர் தந்தது சாட்சியம் அளிக்க வந்தவர்கள், அவர்களுக்கு முழு பேர் தெரிஞ்சிருக்க போறது இல்லை, முழு முதலெழுத்தும் தெரிஞ்சிருக்காது, என்ன தரத்தில் இருக்கிற என்ன ரேங்க் என்று கூட தெரிஞ்சிருக்காது. அப்போ அவர்கள் சொன்னதுதான் நாங்கள் பதிந்து அந்த பெயர்கள் முப்பத்தஞ்சு பேருடைய பெயர்களை அவருக்கு சமர்ப்பித்து, இவர்கள் நாங்கள் பேச போனவர்களோட கேட்க வேண்டியிருக்கு, அவருக்கா எங்களுக்கு அனுப்புங்க அவர்களை என்று இராணுவ பொறுப்பதிகாரி யாழ்ப்பாணத்து பொறுப்பதிகாரிட்ட கேட்க அவர் பதில் போட்டார். இவருடைய முழு பெயரும் சரியான தரமும் எங்களுக்கு தெரிவித்தா தான் கண்டுபிடிக்கலாம், இல்லாட்டா ஒருவரையும் கண்டுபிடிக்க முடியாது என்று பதில் போட்டு விட்டார். இதெல்லாம் பேப்பரில் அங்கே வந்துட்டு, அப்போ அந்த நேரம் ஏழு நாடு பேப்பரில் இதை விவரங்கள்லாம் வந்திருந்தது. குறிப்பிட்ட ஒருவருடைய பெயர் அடிக்கடி சொல்லப்பட்டது துமிந்த கெப்பட்டிவலான ஒரு ஒரு இராணுவ உத்தியோகத்தருடைய பேர் வந்து அது பேப்பரில் வந்தது. அதை பார்த்துட்டு துமிந்த கப்பத்திலான அப்போ யாழ்ப்பாணத்தில் தலைமையகத்தில் பலகலைகளை வேலை செய்து இருக்கிறான். அவன் வந்து எனக்கு தொடர்பு கொண்டு எந்த பேர் பேப்பரில் எல்லாம் இருக்கு, நான் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்ல போகிறேன், எனக்கு அதிகாரம் தயாரம் கொண்டு நான் சொல்லி அவர் அனுமதி கொடுத்தார். அவரை வரைக்க சொல்லி அழைச்சி அவருக்கு தேதியை கொடுத்து அவரை சாட்சியத்தை பதிவு செய்தோம். அவர் வந்து சொன்ன சாட்சியம் என்னன்னு சொன்னால், நிச்சயமாக எங்களுக்கு அந்த நேரம் அவசர கால நிலைமை இருந்தது, எங்களுக்கு பணிப்பு இருந்தது. செக் பாயிண்டால போறவர்களை மதித்து தங்களுக்கு சந்தேகம் என்றால் தடுத்து வைக்க சொல்லி ஒவ்வொரு நாளும் மாலையில் இராணுவ வாகனம் வந்து தடுத்து வச்சிருந்தவர்களை ஏற்றி கொண்டு போவார்கள். அவர்களுக்கு எங்கட கையிலிருந்து அங்கால போன பிறகு என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது. வீணா எங்களை பழி சுமத்த வேண்டாம், நாங்கள் அப்படி ஒன்றும் செய்ய இல்லை. எங்களுக்கு கொடுக்க பணிப்புரையின்படி நாங்கள் சந்தேக நபர்களை தடுத்து வச்சோம். செக் பாயிண்ட்ஸில் தடுத்து வைத்தவர்களை மாலையில் வர்ற இராணுவ வாகனத்தில் ஏற்றி அனுப்பி விடுவோம். அவர்கள் எல்லாரையும் பலாலிக்கு கொண்டு போவார்கள். அதுக்கு பிறகு அங்கே என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது என்று அவர் ஏற்றுக்கொண்டார் சாட்சியத்தில். இதுவும் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இதுதான் முக்கியமாக நடந்தது. அப்போ இந்த விவரங்கள் தெரிஞ்சாக்கள் அடுத்த கட்டத்துக்கு போகும் பொழுது அந்த பெயர்கள் உள்ள உத்தியோகத்தர் இப்போ எங்கே இருக்கிறார்னு தேடி பிடிக்கலாம், அவர்களையும் கேட்கலாம், இதுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை விட நான் இப்போதைக்கு சொல்றது கொண்டும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இவை chemmani புதைகுழி தொடர்பாக, அந்த புதைகுழி தொடர்பாகவும் யாழில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாகவும் அரசாங்கமே உருவாக்கிய ஒரு விசாரணை குழுவில் முக்கிய பொறுப்பில் இருந்த இக்பால் அவர்கள் செய்தி வீச்சுக்கு பிரத்யேகமாக வழங்கிய செய்திகள். அடுத்து நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இன்றைய நாளில் இலங்கையில் கருப்பு ஜூலை சிறை படுகொலைகள் இடம்பெற்ற நிலையில் அதற்காக திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி நிரலை சற்று சுருக்கமாக மீண்டும் ஒரு முறை பார்ப்பது வரலாற்றின் மீள் பார்வைக்கும் பொருத்தமானது. கருப்பு ஜூலை வன்முறைகள் மிக துல்லியமாக திட்டமிடப்பட்ட வன்முறைகள் என்பதற்கு அன்று ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனாவின் முக்கிய அமைச்சர்கள் பலரே தமிழர்களுக்கு எதிரான கருப்பு ஜூலை தாக்குதல்களை தலைமையேற்று நடத்தியமை அம்பலமான ஒரு விடயம்.
வன்முறைகள் இடம்பெற்ற நேரத்தில் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் நடத்தை கூட இந்த வன்முறைகளுக்கும் அரசாங்கத்தின் உயர் மட்டத்திற்கும் இருந்த தொடர்புகளை அம்பலப்படுத்தி இருந்தது. அந்த நேரம் தனது குடும்பத்தை ஒரே இடத்தில் வைத்திருப்பதில் அக்கறை காட்டிய ஜே ஆர் தமிழர்கள் மீதான வன்முறைகளை தடுப்பதற்கு முறையாக நகரவில்லை எனவும், தமிழர்கள் மீதான வன்முறைகள் இடம்பெற்ற நேரத்தில் மிகவும் ஆடம்பரமான முறையில் உடை அணிந்து காணப்பட்ட ஜே ஆர் ஜெயவர்தனா அன்றைய அந்த நேரத்தில் மிக சாவகாசமாக சாய்மனை நாற்காலி ஒன்றில் அமர்ந்திருந்ததை தான் நேரடியாக கண்டதாக அப்போது ஸ்ரீலங்காவின் பிரதி காவல்துறை மாதிபராக இருந்த எட்வர்ட் குணவர்தனா எழுதிய பிளட் அண்ட் சயனைட் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்று ஜே ஆர் ஜெயவர்தனாவின் அரசாங்கம் பேருக்கு ஒரு ஊரடங்கு சட்டத்தை பிறப்பித்திருந்தாலும் அந்த ஊரடங்கு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டாம் என்ற உள்ளக ரீதியிலான உத்தரவுகளும் இரகசியமாக வழங்கப்பட்டமை அம்பலப்பட்டிருந்தன. இதன் பின்னர் தான் கொழும்பின் புறநகர பகுதிகளில் வன்முறைகள் தீவிரமாகின. தெஹிவளை, கொகுவல, கோட்டை, நாவல, பேலியகொட உட்பட்ட புறநகர பகுதிகளில் மிக தீவிரமாக தமிழர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் இடம்பெற்றன. இந்திய நிறுவனங்களும் கூட இந்த தாக்குதல்களில் இருந்து தப்பவில்லை. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மற்றும் ஓமான் வங்கி ஆகியனவும் தீயிடப்பட்டிருந்தன. இலங்கையிலேயே உலக வங்கியின் கடனுதவியை பெற்ற ஒரே ஒரு தனியார் நிறுவனமான ஏவை ஞானத்தின் பல தொழிலகங்களும் தீயில் சங்கமமாகின. இதனை விட சுமார் நான்காயிரம் சிங்களவர்களுக்கே வேலை வாய்ப்பை வழங்கியதும் இலங்கையின் ஐம்பது ஆண்டுகளாக செயற்பட்டதுமான ஹைதராமணிஸ் என்ற நிறுவனமும் தாக்கப்பட்டது. யாழ்ப்பாண பூர்வீகத்தை கொண்ட தொழில் அதிபரான கேஜி எனப்படும் கே குணரத்னத்தின் கொழும்பில் உள்ள திரையரங்குகளும் தீயிடப்பட்டன. இதனை விட ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தில் ஈடுபட்ட அன்றைய ஸ்ரீலங்காவின் பொருளாதாரத்துக்கு மிகவும் பங்களித்த ராஜ மகேந்திர ராஜாவின் அதாவது மகாராஜா நிறுவனம் மற்றும் இலங்கையில் பல ஆண்டுகளாக காலூன்றி இருந்த ஜெபசிஸ், சிந்தி, போக்ரா போன்ற நிறுவனங்களும் தாக்கப்பட்டு சூறையாடப்பட்டிருந்தன. இதனை விட பத்தாயிரம் பேர் பணிபுரிந்த சின்டெக்ஸ் தொழிற்சாலை தரைமட்டமாக்கப்பட்டு மீண்டும் அதனை இயக்க முடியாத அளவுக்கு அது அழிக்கப்பட்டது. ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்ட சுமார் அரை மணி நேரத்தில் வெலிக்கடை சிறைச்சாலையில் பெரும் பச்சைக்குருவி படுகொலைகள் இடம்பெறும் திட்டம் ஒன்றும் உருவாக்கப்பட்டது. சிறை அதிகாரிகளின் பங்களிப்புடன் சிங்கள கைதிகள் தமிழ் அரசியல் கைதிகள் மீதான தமது படுகொலை திட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். அப்போது வெலிக்கடை சிறையில் சப்பல்வாட் என அழைக்கப்பட்ட தரைத்தளத்தில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு தமிழ் அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். அதேபோல சி மூன்று பிரிவில் பனாகொட ராணுவ முகாமிலிருந்து கொண்டு வரப்பட்ட இருபத்தி எட்டு தமிழ் அரசியல் கைதிகள் தனித்தனி அறைகளில் சிறையிடப்பட்டிருந்தனர். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெலிக்கடை சிறையின் துணை சிறை அதிகாரி ரெஜஸ், சிறை அதிகாரி சமிதரட்ன, காவல் அதிகாரி பாலித ஆகிய மூன்று உயர் அதிகாரிகளும் வெலிக்கடை சிறை படுகொலைக்கு திட்டம் போட்டனர். தமிழ் கைதிகள் தாக்கப்படும் நேரத்தில் சிறை உயரதிகாரிகளான தாம் மதிய உணவுக்காக தத்தமது வதிவிடங்களுக்கு சென்றபோது இந்த சம்பவம் நடந்தது என காட்டுவதற்காக இந்த திட்டமிடல் மிகவும் நுட்பமாக திட்டமிடப்பட்டது. உயர் அதிகாரிகள் சிறையில் இல்லாத போது இடம்பெற்ற வன்முறைகள் என காட்டிக்கொண்டு உயர் அதிகாரிகள் தப்பித்துக் கொள்ளவே இந்த ஏற்பாடு முன்கூட்டியே செய்யப்பட்டது. சிறை படுகொலை முடிக்கப்படும் வரை சிறை காவலாளிகளாக அப்போது பணிபுரிந்த ஓரிரு தமிழ் பணியாளர்கள் கூட வெலிக்கடை சிறைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. அனைத்து தமிழ் காவல் பணியாளர்களுக்கும் வெளி வேலைகளை வழங்கப்பட்டிருந்தன. இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கும் இரண்டு முப்பது மணிக்கும் இடையில் சிங்கள கைதிகள் தமிழ் கைதிகளின் சிறை பகுதியை நோக்கி ஆவேசமாக சிங்கள இன துவேஷ கொட்டலிகளை எழுப்பியபடி நுழைந்தனர். அவர்களின் கைகளில் பல்வேறு கொலை கருவிகள் காணப்பட்டன. வெலிக்கடை சிறையில் கைதிகளின் தொழிற்கூடங்கள் இருப்பதால், அதாவது சிறை தண்டனை வழங்கப்பட்டவர்கள் தொழிற்கூடங்களில் வேலை செய்வதால் அந்த தொழிற்கூடங்களில் இருந்த ஆயுதங்களை கொண்டே தமிழ் கைதிகள் மீதான தாக்குதல் நடத்தப்பட்டது. குறிப்பாக அப்போது முக்கியமான தமிழ் அரசியல் கைதிகளாக இருந்த குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன், நடேசதாசன், சிவபாதம் மாஸ்டர், தேவன் உட்பட்ட முப்பத்தைந்து அரசியல் கைதிகள் முதற்கட்ட படுகொலையில் கொல்லப்பட்டனர். பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை நான்கு நாற்பத்தைந்து வரை முதற்கட்ட படுகொலைகள் இடம்பெற்றன. முதற்கட்ட படுகொலைகள் வெலிக்கடை சிறையில் ஓய்ந்ததும் ஒரு இசுசு ரக பார உந்துல் கொல்லப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளின் உடலங்கள் அகற்றப்பட்டு அவசரகால சட்டத்தின் கீழ் மரண விசாரணைகள் ஏதுமின்றி இரகசியமாக தகனம் செய்யப்பட்டிருந்தன. ஆனால் முதற்கட்ட படுகொலைகள் முடிந்த பின்னர் இரண்டு நாட்களுக்கு பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாம் கட்ட படுகொலைகள் இடம்பெற்றமை இன்னொரு விடயம். அந்த படுகொலைகளில் பதினெட்டு தமிழ் அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். பத்தொன்பது பேர் இரண்டாம் கட்ட படுகொலைகளில் தப்பியிருந்தனர் அன்றைய நாட்களில். இவைதான் ஸ்ரீலங்காவின் நீதித்துறையே தலைகுனியும் வகையில் ஒரு சிறைச்சாலையில் தமிழ் அரசியல் கைதிகள் கொல்லப்பட்ட அந்த குரூரமான பச்சை குருதி படுகொலைகளுக்கு இன்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவாகும். இது இலங்கை தீவின் வரலாற்றில் மிக மிக குறிப்பாக தமிழர்களுக்கு நினைவழியா நாட்களின் ஒரு பதிவு என்பது மிக குறிப்பிடத்தக்கது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். பலஸ்தீனர்களின் காசா நிலவரத்தால் அரண்ட மேற்குலக நாடுகளில் ஒன்றான பிரான்ஸ் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் சுதந்திர பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க போவதாக பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் நேற்று அறிவித்தார். இதனை அடுத்தே அந்த அறிவிப்புக்குரிய பலமான எதிர்வினைகளும் கிளம்பியுள்ளன. குறிப்பாக எதிர்பார்க்கப்பட்டது போலவே பிரான்சின் இந்த முடிவை உடனடியாகவே கடுமையாக எதிர்த்து அமெரிக்காவும் ஒரு அறிக்கையிடலை செய்தது, அதே போல இஸ்ரேலும் ஒரு அறிக்கையிடலை செய்தது. பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது ஒரு பொறுப்பற்ற முடிவு என அமெரிக்கா பிரான்சை கண்டனம் செய்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வில் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் முறையான அறிவிப்பை தான் வெளியிடப் போவதாக மெக்ரன் நேற்று அறிவித்துக் கொண்டார்.
டூ ஸ்டேட் சொல்யூஷன் எனப்படும் இந்த இரண்டு தேசங்களின் தீர்வுக்கு உலகின் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் ஏற்கனவே அங்கீகாரத்தை வழங்கியுள்ளன. இந்த நிலையில்தான் இந்த இரண்டு தேசங்களின் தீர்வுக்கு ஒரு சர்வதேச மாநாட்டை பிரான்சும் சவுதி அரேபியாவும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஒழுங்கு செய்திருந்தன. ஆனால் ஈரானிய இஸ்ரேலிய முறுகல் காரணமாகவும் ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் காரணமாகவும் இந்த மாநாடு அப்போது இடம்பெறவில்லை. ஆனால் இந்த மாநாடு எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதியும் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நியூயார்க்கில் இடம்பெறவுள்ள நிலையில்தான் அதற்கு முன்னர் இமானுவேல் மெக்ரனின் இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனில் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் இந்த நகர்வுக்கு பச்சை கொடி காட்டப்படும் நிலைமை எழுந்துள்ளது. பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது பயங்கரவாதத்துக்கு வெகுமதி அளிக்கும் ஒரு முடிவு என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பிரான்சின் அரசு தலைவரை கண்டித்திருக்கின்றார். மெக்ரனின் இந்த முயற்சி காசாவை இன்னொரு ஈரானாக மாற்றும் எனவும் அவர் அலறி இருக்கின்றார். அதே போல பிரான்சின் முடிவு இஸ்ரேலில் அதன் அரசியல்வாதிகளால் கடுமையாக விமர்சிக்கப்படுகின்றது. பிரான்சின் வரலாற்றில் இது ஒரு கருப்பு நாள் எனவும் கருப்பு கரை எனவும் பயங்கரவாதத்துக்கு நேரடியான ஆதரவு வழங்கும் ஒரு முயற்சி எனவும் இஸ்ரேலின் ஆளுந்தரப்பு அரசியல்வாதிகள் தாம் தூம் என குதிக்கும் நிலையில்தான் அமெரிக்காவும் பிரான்சின் முடிவை கண்டனம் செய்து கராராக விமர்சித்துள்ளது. ஆனால் மேற்குலகை பொறுத்தவரை பிரான்ஸ் மட்டுமில்ல, பல நாடுகள் டூ ஸ்டேட் சொல்யூஷன் எனப்படும் இந்த இரண்டு தேசங்களின் தீர்வுக்கு ஆதரவு வழங்கிய நிலையில் தற்போது பிரான்ஸ் அதில் ஒரு முன்னகர்வை செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.